வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். நம்முடைய செய்தியாளர் ஸ்ரீதருடன் இன்றைய தொகுப்பு.
ஓம் சக்தி ஆதி பராசக்தி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் சிப்காட் அடுத்த சோலை ராஜா நகரில் அமைந்து அருள்பாலித்து வரக்கூடிய நம்மை எல்லாம் காக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அன்னை வீற்றிருந்து அருள் புரியக்கூடிய ஸ்ரீ வித்யா பீடத்தின் சார்பிலும் இந்த பீடத்தினுடைய நிறுவன தலைவரும் இந்து சமய கலாச்சார ஆன்மீக சேவா சமிதி மற்றும் பல்வேறு ஆன்மீக அமைப்புகளில் செவ்வனே செயலாற்றி சிறப்பான ஆன்மீக செம்மலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ குருஜி பாரதி முரளிதர சுவாமிகள் அவர்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறையன்பர்களே, பக்த பெருமக்களே, நம்முடைய வித்யா பீடத்தின் வசந்த நவராத்திரி விழாவானது இன்றைய தினம் நிறைவு நாளை எட்டி மிக சிறப்பான முறையில் பூஜைகள் நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் வசந்த நவராத்திரியினுடைய ஒவ்வொரு நாள் மாலையிலும் பூர்ண மகாமேருவுக்கும் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அன்னைக்கும் சிறப்பு அலங்காரங்கள், தூப தீப சோடச ஆராதனைகள், ஆயிரத்தி எட்டு சகசிரநாம அர்ச்சனை, ஆயிரம் சகசிரநாம அர்ச்சனை, குங்குமார்ச்சனை போன்றவை மிக சிறப்பான முறையில் நடைபெற்று பக்த பெருமக்கள் தங்களுடைய தெய்வீக பாடல்களை எல்லாம் சிறப்பான முறையிலே பாடி எல்லோருடைய ஒத்துழைப்பிடும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடந்து இன்றைய தினம் நிறைவு நாளை எட்டி மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து முடிந்திருக்கிறது. ஓம் சக்தி ஆதி பராசக்தி. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பக்த பெருமக்களுக்கும் சேவார்த்திரிகளுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்த ஆன்மீக மெய்யன்பர்கள், பக்தகோடி பெருமக்கள் மற்றும் சிறியதாகவும் பெரியதாகவும் ராம நவமி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்ந்து அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள், மளிகை போன்ற பல்வேறு பொருட்களை வழங்கி எல்லா வகையிலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்கி சிறப்பித்த அனைத்து பக்த பெருமக்களுக்கும் வித்யா பீடத்தின் சார்பிலும் இந்த பீடத்தினுடைய நிறுவன தலைவர் குருஜி பாரதி முரளிதர் அவர் சுவாமிகள் அவர்கள் சார்பிலும் நன்றி. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து பக்த பெருமக்களுக்கும் சேவார்த்திகளுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் ஜெயராம் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஆன்மீக மெய்யன்பர்கள், பக்த பெருமக்கள் அனைவருக்கும் ஊடக நண்பர் திரு ஈஸ்வரன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் PRD தங்கம் வலைதள பக்தி சேனலின் செய்தியாளர் ஹரி ஸ்ரீதர். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி ஆதி பராசக்தி.